வணக்கம், என் பெயர் தர்மா பிரகாஷ். நான் 2ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போ கதை சொல்ல போகிறேன். தலைப்பு தொப்பி. இது எழுதியவர் மரிய தெரேசா. ஒரு காட்டில் நிறைய பச்சை பசேல்னு நிறைய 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 மரங்கள்லாம் இருந்ததாம். அப்புறம் நிறைய விலங்குகள்லாம் இருந்துதாம். அப்புறம் ஒரு அணில் வந்து ஓடிக்கிட்டே இருந்தது. அப்புறம் கால் தடவி கீழே விழுந்துச்சு. அப்புறம் மேலே பார்த்தா ஒரு பெரிய வானம் இருந்துதாம். அதை பார்த்து என்ன சொல்லுச்சுன்னா, அணில், இந்த வானம் பெருசாக இருக்கே, இந்த வானம் தலையில விழுந்துதான் என்ன ஆகுறதுன்னு அப்படின்னு யோசிச்சுதான். அப்புறம் ஒரு ஐடியா ஒரு யோசனை பண்ணோன்னு நினச்சிதான். அப்புறம் பழக்கொட்டைகளை தலையில வச்சுட்டு நடந்துக்கிட்டே போச்சான். அப்புறம் மற்ற அணிங்கெல்லாம் எதுக்கு நீ எதுவும் தலையில வச்சுட்டு போறேன்னு கேட்டுச்சான். அதுக்கு அணில் கரெக்டாக சொல்லாமல் தப்பாக சொல்லலாம்னு நினச்சிதான். நான் ஒரு தேவதையை பார்த்தேன். அந்த தேவதையை என்ன சொல்லிச்சுன்னா, நானும் ஒரு தேவதை தான் அப்படி சொல்லிச்சு. நான் இனிமேல் தொப்பி போட்டு தான் அலையணும்னு சொல்லிச்சு. அப்புறம் மற்ற வேற அனிமல்கள்லாம் எல்லா அனிமல்களும் அணிலை பார்க்க வந்தாங்க. நீ தான் இனிமேல் ராஜாவா இரு சொன்னாங்க. அப்புறம் ஒரு நாள் தூறல் போட்டுது. அதுக்கு என்ன சொல்லுச்சுன்னா, நான் தான் தொப்பி போட்டிருக்கேன்னு எப்படி மழையில நனைவேன்னு சொல்லிச்சு. அப்புறம் இன்னும் நிறைய பெய்ய பெஞ்சுது. அப்புறம் நான் தான் தொப்பி போட்டிருக்கேன்னு எப்படி நான் மழை நனைய முடியும் அப்படின்னு சொல்லிச்சு. அப்புறம் நல்லா இடி இடிஞ்சது. அதுக்கு என்ன சொல்லிச்சுன்னா, கத்தி, நான் தான் தொப்பி போட்டிருக்கேனே எப்படி வானம் உழோ அப்படி தலையில உழோன்னு சொல்லிச்சு கத்தி. அப்புறம் மற்ற விலங்குகளுக்கெல்லாம் கேட்டுடுச்சு. அதுக்கு விலங்குங்க என்ன சொல்லுச்சுன்னா, இதுதான் விஷயமா, நீ எல்லாருமே ஏமாத்திக்கிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லுச்சு. அப்புறம் அணிலை பிடிக்க ஓடிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் அடுத்த நாள் நீ தொப்பி போட்டமே இல்லைன்னு எல்லாமே கேள்வி பண்ணாங்க. நன்றி.